தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
நான் டத்தின் எஸ் காவேரி, தாஸ்லி நிறுவனத்திலிருந்து பேசுறேன். ஆஹ் வரும் இருபத்தி நாலாம் தேதி மே வந்துட்டு விஸ்மா எம்சிஏல பாத்தீங்கன்னா அந்த சரிகமாப்பா லிட்டில் சாம்பியன் ப்ரோக்ராம் நடக்க போகுது. அஃப்கோர்ஸ் நாங்க ரொம்ப எக்ஸைட்டடா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அஹ் இது டெய்லி நம்ம வந்து தொலைக்காட்சியிலே பார்த்த நாம இன்னைக்கு நம்ம ஊர்ல நம்ம மண்ணிலேயே வந்து இந்த நிகழ்ச்சி படிக்கிற போது அது நிச்சயம் அஹ் எல்லாத்துக்கும் ரொம்ப ஆர்வமா இருக்கும்னு நான் நம்புறேன். Because எக்ஸைட்டடா இருக்கு அவங்களோட டேலண்ட்டை டைரக்டாவே பாக்குறதுக்கு. அண்ட் இந்த வ- இந்த இந்த நேரத்துல ஜி தமிழுக்கு வந்து நான் வந்து ஒரு பெரிய thank you சொல்ல விரும்புறேன். Because அவங்க இல்லாட்டினா இவங்க நம்மளோட ஊர் பொண்ணு எமித்ரா அவங்க செலக்டட் ஆகி அ- அங்க ஒரு ட்ரைனிங் கொடுத்து இவ்வளோ பிரம்மாண்டமா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஒரு வேர்ல்ட் வைட்டா தெரியுற அளவுக்கு ஆயிருக்க மாட்டாங்க. ஸோ the ஜீ தமிழுக்கு ரொம்ப thank you. And also Vishal Remix, அவங்க இல்லைன்னா இந்த ஆர்கனைசிங் இங்க நடக்காது. அண்ட் அதோட சேர்த்து ஸ்பான்சர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ தாஸ்லி மற்றும் அவங்க மட்டும் இல்ல, கோ ஸ்பான்சர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் இந்த ஆதரவு கொடுக்கறதுனால இந்த நிகழ்ச்சி நிச்சயம் பெருசா பிரம்மாண்டமா ஆஹ், நம்ம எதிர்பார்த்ததோட இன்னும் நல்லா அமையும்னு நான் நம்புறேன். ஸோ நிறைய மக்கள் இங்க வந்து ஆதரவு கொடுத்து சப்போர்ட் கொடுத்து நம்ம பெண்ணுக்கு இந்த உற்சாகம் கொடுத்தா இன்னும் நிறைய பேருக்கு அது இன்ஸ்பிரேஷனா மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு நம்ம உருவாக்க முடியும். So thank you, come and enjoy the program.
இருபத்தி நான்காம் தேதி மேல வந்து விஸ்மா எம்சிஏ ஜலான் அம்பாங்கில் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம், டிவியில் வந்து ஜி டிவியில் வந்து இப்போ லிட்டில் சாம்ப் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த லிட்டில் சாம்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து முதல் மலேசியா பெண்மணி ஹேமேத்ரா வந்து ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு முதல்ல வந்து ஹேமேத்ராவுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டும் இல்லாமல் அந்த இருபத்தி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய கிராண்ட் ஃபினாலேல பங்கெடுத்துக்கக்கூடிய ஐந்து கலைஞர்களையும் மலேசியாவுக்கு முதல் முதலாக மலேசியாவில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியை நடப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு முற்றிலும் ஒரு மாறுபட்ட கோணத்தில் நிச்சயமாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நீங்கள் வந்து W W W dot ticket to you dot காமில் நீங்கள் இப்பையிலிருந்து டிக்கெட்டை வந்து பெற்றுக்கலாம். ஸோ இன்றைக்கு தான் இந்த செய்தியாளர் கூட்டம் முடிந்த பிறகு டிக்கெட் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து பெற்றுக்கலாம். ஸோ இந்த டிக்கெட் விலை எவ்வளவு அப்படின்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது வெள்ளி அண்ட் தொண்ணூத்தொம்பது வெள்ளி, ரெண்டு விதமான டிக்கெட்டை வந்து நாங்கள் வந்து விற்பனையில் செய்துள்ளோம். உங்களுக்கு பிடித்தமான கலைஞர்கள்லாம் வரப்போகிறாங்க. அந்த பிடித்தமான கலைஞர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக ஆதரவு கொடுப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஜீ தமிழ் லிட்டில் சாம்பியன் நிகழ்ச்சி மலேசியாவில் நடக்குது. இதற்கு முதல் முதலில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் திரு பூங்குன்றன் அவர்கள், ஜீ தமிழ் சரிகமப நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் தலைவர் திரு பூங்குன்றன் அவர்களுக்கு இந்த வேளையிலே மலேசிய மக்கள் சார்பில் உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மலேசியால இருந்து தமிழ் பள்ளி மாணவியாக இருக்கின்ற ஹேமித்ரா அவர்களுக்கு இந்த நிறுவனம் ஆதரவு கொடுக்கின்றது. காரணம் என்னவென்றால், அந்த பொண்ணு வந்து ஒரு தமிழ் பள்ளி, சிராஸ் தமிழ் பள்ளியிலே படித்து இன்றைக்கு நம்ம மலேசிய மண்ணுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பெண். ஸோ இந்த பொண்ணு வந்து இன்றைக்கு grand finale, I mean first ஃபைனலிஸ்டாக தேர்ந்தெடுத்தமைக்காக தஸ்லி நிறுவனம் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு டைட்டில் ஸ்பான்சராக வருகின்றாங்க. அவங்களுக்கு இந்த வேளையிலே மிக நன்றி வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் டத்தோ ரவி அவர்களுக்கு. அதே சமயத்தில் இன்னொரு நிறுவனமும் ஆதரவு கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் வேறு யாரும் இல்லை, டத்தோ ரமேஷ் அவர்கள். அவரும் அதே தான் சொன்னார். மலேசியாவில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி இன்றைக்கு மலேசியா மண்ணுக்கு பெருமை சேர்த்த வண்ணம் இருந்ததுனால நாங்களும் இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுக்கிறோம் என்று. அவர் வேறு யாரும் இல்லை, தாமரை ஜுவல்லர்ஸ் நிறுவனம் டத்தோ ரமேஷ் அவர்களுக்கும் இந்த வேளையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். அது மட்டுமல்லாமல் ஜிவி இன்டர்நேஷனல் நிறுவனம் டத்தோ கணேசன் அவர்களுக்கும் இந்த வேளையிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக இது வந்து உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் லைவ் கான்சர்ட் வந்து நடக்க போறதுனால இது கொஞ்சம் புதுமையாக இருக்கும். நிறைய பேர் அந்த குட்டீஸ்களை வந்து பார்ப்பாங்க. ஏன்னா எல்லாமே சின்ன சின்ன குட்டீஸுங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து தொலைக்காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். டிவினேஷன் ஒரு ஒரு பையன் நல்ல அற்புதமான பாடிக்கிட்டு இருக்கு. அதுவும் ஒரு சிறுவன் பழைய பாடல் பாடிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த பழைய பாடல் ஒரு நாற்பது ஐம்பது வயதுல உள்ளவங்க அந்த பாட்டை கேட்டோன்னே அந்த அந்த குழந்தை பாடும் போதே நமக்கே ஒரு ஆசையா இருக்கு, இந்த திவனேஷை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான கலைஞர்கள்லாம் நிறைய இருக்காங்க. ஹேமித்ராவும் நீங்க பார்த்தீங்கன்னா அற்புதமான, அது நான் சொல்லலை, இன்னைக்கு ஜட்ஜஸே சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து சொர்ணநாத்தா அப்படின்னு. இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம வந்து ஆறரை மணிக்கு வந்து நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். அந்த ஆறரை மணிலேருந்து ஒரு ஒன் ஹவர் வந்து நம் நாட்டு கலைஞர்களுக்கு, அதுவும் வந்து பலம் பெற்ற பாடல்களில் அதே குட்டீஸ்களை அதே நாங்கள் தேர்ந்தெடுக்க போகிறோம். தேர்ந்தெடுத்து நல்ல ஒரு சங்கீதம் வளம் உள்ள பிள்ளைகளெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த குட்டீஸ்களை தான் நம்ம வந்து பாட வைக்க போகிறோம்.
நம்ம விஷால் வந்து நெருங்கிய நண்பர், பல வருஷம் நண்பர். ஸோ அது ஒரு முதல் காரணம் என்ன கேட்டீங்கன்னா. அடுத்து இந்த லைஃப் ரியல் டேலண்டட் பீப்புளை பார்த்து நான் ரொம்ப ரசிப்பேன். அதாவது இந்த குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்லியர் ப்ரோக்ராம் நம்ம செய்யும் போது அதுதான் நான் பார்த்தது. அவங்க நிறைய எஃபர்ட் போட்டு நிறைய பயிற்சி எடுத்து நல்ல ஒரு கைடோட ஒவ்வொரு பிள்ளைங்களும் ரியல் டேலண்ட், அங்கே வந்து அங்கே ஃபேக்குன்றதே இல்லை. அந்த அளவுக்கு திறமைசாலி பிள்ளைங்களை நான் ரொம்ப ரசிப்பேன். ஏன்னா நாங்கள் ட்ரைனிங் கம்பெனி வச்சுருக்கோம். பிசைட் எங்களோட டாஸ்லி பிஸ்னஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம். ட்ரைனிங் எங்களோட அப்ஜெக்டிவ் வந்து பீப்புளோட டேலண்ட் வெளியே கொண்டு வரணும். எல்லா மனுஷனும் ஒரு திறமை இருக்குது, அதை எப்படி வெளியே கொண்டு வர்றது, அதுதான் என்னோட ட்ரைனிங் ப்ரோக்ராமும். ஸோ இங்கே நான் ரசிப்பேன். எனக்கு இன்னொன்று, ஏற்கனவே ஒரு காலத்தில் இசையில் ரொம்ப ஈடுபாடு, அப்படிதான் ஒரு மிஸ்டர் விஷால் எனக்கு தெரியும். ஸோ அதனால இந்த பாட்டு கச்சேரின்னா அவங்களுக்கு ஒரு இருப்பு வந்துடும். அதில் இந்த யங்ஸ்டர்ஸ் இந்த சில்ட்ரன்ஸ் படி பாடுறது ரொம்ப பார்க்க ரொம்ப ரசிக்கிற தன்மையாக இருக்குது. ஸோ அந்த நிகழ்ச்சி எல்லாரும் இங்கிருந்து போய் பார்க்க முடியாது. ஊரில் எவ்வளோ பேர் போய் பார்க்க முடியாது லைவ் ப்ரோக்ராமு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு டிவியில் சோஷியல் மீடியாவில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ விஷால் என்கிட்ட பேசுகிறப்ப இந்த நிகழ்ச்சியை அங்கே செய்யக்கூடாது, இங்கே கொண்டாந்து பண்ணலாமே, நம்ம எல்லாரும் ஒத்துழைச்சா இதை பண்ணலாமேனாரு. நான் சொன்னேன், count on me, I'm coming in, because இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். நீங்கள் பாருங்க, ஒரு ஃபேமிலியை உட்காந்து பார்க்குற ஒரு நிகழ்ச்சியாக நான் பார்க்குறேன். இந்த நிகழ்ச்சி வந்து மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வரும்போது குடும்பத்தோட தான் வராங்க. அந்த சப்போர்ட்டும் நல்லா இருக்கு ஆறுதல். அது மட்டும் இந்த சில்ட்ரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மொத அடி எடுத்து வைக்கிறாங்க அவங்க சக்சஸ் லைஃப்ல. அந்த மொத அடிக்கு எந்த அளவுக்கு ஆதரவு முக்கியம். அப்ப திறமைசாலிய பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வின் பண்ணி அவங்கள வெளிநாட்டுல கொண்டாந்து இந்த பாட வைக்கிறது இருக்குல்ல, அது வந்து அவங்க லைஃபே மாறும். ஃபியூச்சர்ல அவங்க ஒரு பிளேபேக் சிங்கராக வர பெரிய வாய்ப்பு இருக்கு. உண்மையாக அவங்க திறமையை வளர்க்கறதுக்கு பெரிய சான்ஸ் இருக்கு. ஸோ நம்ம ஒரு வயநாடு, நம்ம ஒரு ஊண்டுகோலா இருக்கலாமே, ஒரு தூண்டுகோலா இருக்கலாமே அவங்களுக்கு டு பிகம் பெட்டர். ஸோ அதில் தான் நம்மளோட ஆதரவு இன்ஃபார்ம் பண்ணோம். ஸோ நம்மளும் போய் நிகழ்ச்சி ரசிக்கிறோம். It's not just investment பண்ணிட்டு அந்த மாதிரி கிடையாது. நாங்கள் நிகழ்ச்சியை பார்க்கணும், நாம மட்டும் பார்க்கறதோட எல்லாருமே பார்க்கலாமே, இதான் நான் பார்க்குறேன். அதே நேரத்தில் விஷாட்ட சொன்னது, ரொம்ப விலையெல்லாம் போட்டு விற்காதீங்க டிக்கெட்டை, மலிவா எல்லாரும் வர்ற மாதிரி இருக்கணும், ஃபேமிலியாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கட்டும். So give a chance more people. So அதுதான் முதல் காரணம் என்ன கேட்டிங்கன்னா we involve.
போது அவங்கள வந்து எப்படி வந்து நம்ம கண்ட்ரிக்கே கொண்டு வந்து அவங்கள வந்து சிறப்புப்படுத்துறது, இன்னும் ஆளுங்களுக்கு தெரியப்படுத்துறது. ஏன்னா அவர் சொன்ன போது சொன்ன மாதிரி நம்ம தொலைக்காட்சியிலே தான் அவங்கள பாக்குறோம். ஆனா நேரடியா பாக்குறதுக்கு எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது? அண்ட் மலேசியாலேயே நிறைய பேர் இருக்காங்க ஏங்குறவங்க நேரா பார்க்கணும் அப்படின்னு. அந்த இதுக்கு அவர் வந்து முழுமையா அந்த ஒரு சப்போர்ட் கொடுத்து அதை எடுத்து செய்யறதுன்றதே ஒரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன். அண்ட் இன்னொன்னு, தாஸ்லி நிறுவனம் ஸ்பான்சரா அவர் கூட இணைஞ்சு சேர்ந்ததுல நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். Because ரெண்டு நிகழ்வு அவர் கூட சேர்ந்து செஞ்சோம். பட் அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஃபுல் ஹவுஸ். முதல் ஒருத்தர் கேட்டிருந்தாரு எப்படி அது எவ்வளவு ஆளை எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் அது டெஃபினெட்லி ஒரு பிளெஸிங் ஆஃப் ஃபுல் ஹவுஸா தான் வரும். Because ரெண்டு ப்ரோக்ராமும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சு சரிகமப்பா மலேசியால. அண்ட் ஜி தமிழுக்கும் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இங்க உள்ள கலைஞருக்கும் அங்க கொண்டு போய் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்கள தெரிவுபடுத்தி இந்த உலகமே தெரிவுபடுத்துற அளவுக்கு நம்மளோட மண் பெண் வந்து உயர்ந்த நிலையில வர்றதுக்கு வந்து I think is so beautiful things Zee Tamil is doing. And அந்த பொண்ணு நம்ம மண்ணிலிருந்து வந்த ஒரு பொண்ணுக்கு இந்த ஆதரவு கொடுக்கறதுல தஸ்லி நிறுவனம் I think we are very very feeling honoured and blessed to do this. So இந்த மாதிரி கலைஞர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கணும். இதை பார்க்குற போது மற்றவங்களுக்கு அது இன்ஸ்பிரேஷனா இருக்கு. அண்ட் இந்த இன்ஸ்பிரேஷன் வந்து இன்னும் மற்றவங்களுக்கும் அதை தூண்டுகோலாக்கி இன்னும் நிறைய பேர்த்த உருவாக்க முடியும். அப்ப இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் இல்லாம, ஸ்பான்சர் இல்லாம சில நிகழ்வு நடத்த முடியாது. ஸோ இந்த மாதிரி ஆள் இருக்கிறனால அதோடு சேர்ந்து நிறைய கோ ஸ்பான்சர்ஸும் ஜாயின் பண்றாங்க, ஆறுதல் கொடுக்குறாங்க. ஸோ I think நம்ம இன்னும் நம்ம சமுதாயத்தை இன்னும் அடுத்த உயர்ந்த நிலைக்கு கலைஞர்களை பெரிய லெவலுக்கு உருவாக்க முடியும். So I feel very very honoured அந்த தஸ்லி நிறுவனம் வந்து இந்த ஸ்பான்சர் எடுத்து நடத்துறதுக்கு. அண்ட் ஜி தமிழுக்கு thank you again once again, because இந்த வாய்ப்பை நம்ம நம்ம மலேசிய மக்களுக்கு கொடுக்குறாங்க. இஃப் அவங்க அதை கொடுக்கலன்னா, அந்த பிளாட்ஃபார்ம்ல வச்சு ட்ரெயின் பண்ணாட்டினா இந்த அளவுக்கு I don't think so Amrita இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்கன்னு. ஸோ அதனால நாங்களும் ரொம்ப ஆவலா இருக்கோம், அவங்க எப்ப வருவாங்க இருபத்தி நாலாம் தேதி மே, அவங்கள பார்க்கணும், நேர்ல சந்திக்கணும், விஷ் பண்ணணும் அப்படின்ட்டு.
நாட்டில் நிறைய சேலஞ்சஸ் போயிட்டு இருந்தா கூட நல்ல விஷயங்களும் போய்கிட்டு இருக்குல்ல. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஆதரவு கொடுப்போம்.
இப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து விஷால் கொண்டாடுறது வந்து ரொம்ப சந்தோஷம். ஸோ அது வந்து லிட்டில் சாம்ப் நம்ம ஊர் பொண்ணு வந்து படிக்குது. She was selected also for the final ஃபைனலுக்கு. So இதெல்லாம் நம்ம ஆதரவு கொடுக்கணும். மக்கள்லாம் கொஞ்சம் திரளாக வந்து கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை சப்போர்ட் பண்ணுங்க.
வணக்கம், என் பேர் மோகனா. சரிகமபா லிட்டில் சாம்ப் நிகழ்வு வர இருபத்தி நாலாம் தேதி அஞ்சாம் மாசம் தாஸ்லியின் ஆதரவுல நடக்க போகுது. இந்த பிரம்மாண்டமான நிகழ்வுக்கு நான் ரொம்பவே ஆவலா காத்துட்டு இருக்கேன். சோ நீங்களும் வந்து கலந்துக்கோங்க.
வணக்கம், என் பேரு டாக்டர் கவிதா. தஸ்லி நிர்வாகத்துல இருக்கிறேன் நானு. நார்மலா வந்து மியூசிக் வந்து ஒரு ஹீலிங் ப்ராசஸ்னு சொல்லுவாங்க. அதுவும் குழந்தைங்களை பார்த்தாலே வந்து ரொம்ப ஒரு பெரிய ஹீலிங் ப்ராசஸா இருக்கும். அதே நேரத்துல வந்து இருபத்தி நாலாம் தேதி ஏப்ரல் மாசத்துல வந்து இந்த குழந்தைங்களாம் வந்து நம்ம முன்னுக்கு வந்து இந்த மாதிரி பாட போறாங்கன்னு தெரிஞ்ச கையோட அது ஒரு மிகப்பெரிய ஹீலிங் ப்ராசஸா கண்டிப்பா இருக்கும். We are so excited. வாங்க வந்து ஜாயின் பண்ணுங்க. நம்மளோட ஃபங்க்ஷன்ல நம்மளோட இதுல வந்து கேட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்க.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.